ஜனவரி மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 98:1. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துவதற்காக நீர் எங்களை இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய படைப்பிலே புதிய நாளிலே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு மணித்துளியும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய திருச்சபையை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிறப்பு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியூட்டும் செய்தியாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதும் நாங்கள் எப்போதுமே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருப்பதற்கு எங்களையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து எங்களை மாற்றிக்கொள்வதற்கான தேவையான அருளையும் ஆற்றலையும் நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவகின்றோம். நீரே எங்களுக்கு பக்க பலமாக இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்தருளும், பராமரித்தருளும். எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து எங்களுடைய வேலைகளை செய்வதற்கு அறிவையும் ஆற்றலையும் தாரும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீங்க சந்திங்கப்பா. உமக்கு தெரியும் அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை. நாங்கள் உம்மிடம் பரிந்துரைப்பதற்காக அவரை நீர் எங்களை ஏற்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். மற்றவர்களுக்கு பயனுள்ள விதத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய வாழ்க்கை பயணம் இருப்பதாக. அப்படியாக தந்தையே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆசிர்வதித்தருளும், அவர்களை தொட்டு குணப்படுத்தியருளும். அவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஒவ்வொருவருக்கும், யாரும் இல்லாத அனாதைகளுக்கும் அவரை நீரே கூடவே இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி எல்லா விதத்திலும் உம்முடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். வேலை வாய்ப்புக்காக ஜெபம் செய்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானமும் நீதியும் கிடைக்கும்படியாக செய்தருளும். தெரு ஓரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் யாருமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இயேசுவே எனக்கு யாரும் இல்லையே என்று தனிமையில் வாடுகின்றவர்களுக்கு உற்ற நண்பனாக, ஆதரவற்ற இருப்பவர்களுக்கு ஆதரவாக இருந்தருள உம்முடைய தூதர்களை அனுப்பியருளும் அப்பா. அன்பாண்டவரை, வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் அவர்களுக்காக ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து அவர்களை எப்போதும் அவர்கள் தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும்.
ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஏறெடுத்து பார்த்து அந்த குடும்பங்கள் எப்போதுமே கடவுளுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் இருக்கும்படியாக செய்தருளும். புதிதாக திருமணமாகிய தம்பதியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து எப்போதும் கடவுளுடைய பணியை அவர்கள் செய்வதற்கு அருளையும் ஆசிரையும் நீர் பொழிவீர் என்ற நம்பிக்கையோடும் ஆண்டவரே குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களுக்கும் நீரே ஆண்டவரே நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு சமாதானம் பிறக்கும்படியாக செய்தருளும். சண்டை சச்சரவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் உண்மையான புரிதலை கொடுத்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்போடும் அரவணைப்போடும் வாழுவதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை நீரே பெற்று கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடும் அவரே எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.